அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 2 நாட்களில் நிகழ இருக்கக்கூடிய புதன் பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜோதிட குறிப்புகளில் இந்த புதன் கிரகத்தினுடைய அசைவுகள் ஒவ்வொன்றுமே முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. அந்த வகையில் ஆகஸ்ட் 30 அன்று சிம்ம ராசியில புதன் குடியேறும் நிகழ்வு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. கடந்த ஜூன் 22 தொடங்கி கடக ராசியில சஞ்சாரம் செய்து வந்த புதன் வரக்கூடிய ஆகஸ்ட் 30 அன்று சிம்ம ராசியில குடியேறி மேஷம் முதல் மீனம் வரையிலான இருக்கக்கூடிய 12 ராசிக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்கப் போகிறாரு. அதை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது தனிநபரினுடைய தனித்திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலையில முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், வீட்டு பயன்பாட்டு பொருட்களை மேம்படுத்துவீங்க, வீட்டு பிரம்மாண்டமா இது பண்ணுவீங்க, வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியான தருணங்களால் நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ராசி ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு நிகழ்வாக இந்த புதன் பெயர்ச்சி வந்து பார்க்கப்படுது. சமூகத்துல உயரிய அந்தஸ்து கிடைக்கும், சமூகம் சார்ந்த பொது நிகழ்ச்சிகள்ல கௌரவிக்கப்படுவீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல்நலன்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் வழியே ஒரு நல்ல செய்தியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதிர்ஷ்டம் தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நிலையில அலட்சியமாக இருக்கக்கூடிய சில முடிவுகள் நஷ்டத்தை கொண்டு வரலாம். அதனால எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. இந்த காலகட்டம் நிதி சார்ந்த பிரச்சனைகளை போக்கும். குறிப்பாக பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான முடிவுகளையும் எதிர்பார்த்த வருமானத்தையும் கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலையில காணப்படக்கூடிய முன்னேற்றம் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையுமே பிரதிபலிக்கும். இதன் காரணமா குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசியினர் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில முன்னேற்றம் காண உதவக்கூடிய வாய்ப்புகளை இந்த புதன் பெயர்ச்சி கொண்டு வரப்போகிறது. தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கை லட்சியம் தொடர்பான பணிகள்ல கவனத்தை செலுத்துவார்கள் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கை லட்சியத்திற்கு தடையாக இருந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. குடும்ப உறவுகள்ல ஆதரவு கிடைக்கப்பெறும். வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு அனுபவத்தை இது அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவே இருக்க பெறப்போகிறது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல திருப்புமுனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பெயர்ச்சி தங்களுடைய வாழ்க்கையில பல வகைகள்ல நன்மைகளையும் அனுகூலங்களையும் வாரி வழங்கவிருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். மொத்தத்துல இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த ராசி கடகம். புதன் கிரகத்தின் பெயர்ச்சி கடகராசியினரினுடைய காதல் வாழ்க்கையில கலவையான பலன்களை கொண்டு வரப்போகிறது. அதாவது தங்களுடைய விருப்பங்களை செயல்படுத்த தங்கள் காதல் துணையுடன் அதிகம் போராட வேண்டியிருக்கும். தங்களுடைய தனிநபர் சுதந்திரம் பாதிக்கப்படலாம். தங்களுடைய விருப்பங்கள் சரியான நேரத்துல நிறைவேறாம தங்கள் மனதை நோகடிக்கலாம். எதிர்காலம் எப்படி செல்லும் அப்படிங்கிறது போன்ற அச்சங்களும் உண்டாகலாம். இருந்தாலும் இரண்டாம் பாதியில அனைத்தும் மாற ஆரம்பிச்சிடும். தங்களுடைய காதல் துணையின் ஆதரவுடன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் யோகங்களையும் அனுகூல பலன்களையும் கொடுக்கவிருக்கிறது. நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பை தங்களுக்கு நல்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெறுவதால் இல்லத்திலையும் உள்ளத்திலையும் நிறைந்த மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிதி ஆதாயங்களை அளிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த புதன் பெயர்ச்சி பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசியில குடியேறும் புதன் தனது முழுமையான ஆதரவை சிம்ம ராசியினருக்கு அளிக்க அவர்கள் கை வைக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியில முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். பங்கு சந்தை முதலீடுகள்ல நீங்க எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நீங்க எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரப்போகிறது. அதே நேரம் கவனக்குறைவாக எடுக்கக்கூடிய சில முடிவுகள் உங்களுக்கு பண நஷ்டத்திற்கும் வழிவகுக்கும். அதனால முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக சற்று எச்சரிக்கையாகவே செயல்பட பாருங்க. இந்த காலகட்டம் பல்வேறு வகையில உங்களுக்கு நிதி சிக்கல்களை ஒருபுறம் தீர வைச்சாலும் மற்றொரு புறம் சில விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. மொத்தத்துல இந்த காலம் தங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. சிம்ம ராசியில உண்டாகக்கூடிய இந்த புதன் பெயர்ச்சி கன்னி ராசியினரினுடைய வாழ்க்கையில நிதி சார்ந்த சில சிக்கல்களை கொண்டு வரலாம். அதாவது முன்னர் செய்த முதலீடுகள் சில நஷ்டங்களை கொண்டு வரலாம். தொழில் வாழ்க்கையிலையும் பெண்ணடைவை கொண்டு வரலாம். பணியிடத்துல அலைச்சல் அதிகரிக்கும். பணிகளை முடிக்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். சூழ்நிலை தங்களுக்கு சாதகமாக இல்லாத போதிலும் தங்களுடைய கடின உழைப்பு தங்களுக்கு உதவி செய்யும். அதாவது கடின உழைப்பின் மூலம் எதிர்வரும் பிரச்சனைகளை சமாளிக்கும் காலமாக இந்த காலம் தங்களுக்கு அமையவிருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு பல வகையில சிக்கல்களை ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்க உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதி கவனத்தோடு செயல்படுவது மிக மிக முக்கியமான ஒன்றுங்க.
இந்த வரிசையில அடுத்து பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசியினரினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சி கொண்டு வரக்கூடிய ஒரு காலமா இந்த புதன் பெயர்ச்சி அமையவிருக்கிறது. குறிப்பாக காதல் வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. தங்களுடைய மனதிற்கு பிடித்த நபர் தனது காதலை தங்களிடம் வந்து தெரிவிக்கும் வாய்ப்பு காணப்படலாம். ஏற்கனவே காதல் உறவுல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தங்கள் விருப்பம் போல வாழ்க்கை செல்வது போல உணர்வாங்க. தொழில் வாழ்க்கையிலையும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். தொழில் வளர்ச்சி காணும். வாழ்க்கை சிறப்பாகவே மாற ஆரம்பிக்கும். இந்த காலம் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்க பெறும்போது இந்த காலம் தங்களுடைய அந்த புது மாற்றம் அப்படிங்கிறத மிக பிரகாசமாக பல்வேறு வகையில அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாகவே இருக்கும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசியினரின் தொழில் வாழ்க்கையில தடைகளை கொண்டு வரும் ஒரு நிகழ்வா இந்த புதன் பெயர்ச்சி பார்க்கப்படுது. உறவுல சில சிக்கல்கள் உண்டாகலாம். ஈகோ சண்டைகள் அதிகரிக்கும். உறவுகளுக்குள்ள உண்டாகும் மனஸ்தாபங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யலாம். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத அளவிற்கு மனதுல குழப்பங்களை உண்டாக்கும். பணியிடத்துல தங்களுடைய இருப்பு அவசியமற்றதாக கருதப்படும். தங்களுக்கான முக்கியத்துவம் கிடைக்காமலும் போகலாம். அதனால மனதை தளர விடாம தைரியமா செயல்பட ஆரம்பிங்க. இந்த நேரம் தங்களுக்கானது அப்படின்றத உணர ஆரம்பிங்க. உங்களை நீங்க நம்பக்கூடிய பட்சத்துல அனைத்தையும் நீங்க வெற்றியாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல இந்த காலம் உங்களுக்கு ஒருபுறம் சாதகமான நிலைகளையும் உருவாக்கலாம். அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சாகச பிரியர்களான தங்களுக்கு தொழில் வாழ்க்கையில வெற்றி காணும் வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய காலமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைய பெறப்போகிறது. புதியவர்களின் அறிமுகம் பெரிய ஒப்பந்தங்களை கொண்டு வரப்போகிறது. புதிய பணிகளை கொண்டு வரும். தங்களுடைய தொழிலை வெளிநாடு வரையில் விரைவுபடுத்தும் வாய்ப்புகளை கொண்டு வரும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில பல புரிதல்கள், நல்ல அனுபவங்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். மகிழ்ச்சியும் இரட்டிப்பாகும். தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட போட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிக்கும். துறையின் தலைவராக வளர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு பொன்னான அற்புதமான காலகட்டமாக ஒரு புறம் இருந்தாலும் நிதி சார்ந்த சிக்கல்களை அதிக அளவில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி மகரம். மகர ராசியினருக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த புதன் பெயர்ச்சி பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக தங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கிய விஷயத்துல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலம் இது பார்க்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் இல்லாமல் இருப்பது அவசியமான ஒன்று. மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்க செய்யலாம். இதனுடைய தாக்கம் தங்களுடைய சேமிப்புகளை கணிசமாக குறைக்கும். குறித்த இந்த காலகட்டத்தில் தங்களுடைய உறவினர்கள் தங்களிடம் பண உதவியும் கேட்க பெறலாம். உதவிகளை செய்ய முடியாத பட்சத்தில் உறவில் விரிசலும் உண்டாகலாம். அதனால சற்று எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. இந்த நிலை பணம் சம்பந்தப்பட்ட அதிகப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. ஒன்று பண நஷ்டம் ஏற்படலாம், இல்லை உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யாத நிலை உருவாகலாம். குடும்பத்தில் விரிசல், பிரிவினைகள், இந்த மாதிரியான பணம் சார்ந்தே உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் எழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.